ஓ, அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு முன்னால முதல்ல அவங்க அம்மாவை கரெக்ட் பண்றதுக்கு அந்த பண்ணு. ஒரு ஓரமா நின்னு பாருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to murali's cooking. நாம் இப்போது கல்யாண வீட்டு bread halwa பண்ண போகிறோம். ஆனால் ப்ரெட்டை வச்சு இல்லை, ரஸ்கை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. bread halwa பண்ண தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரஸ்கை முதல்ல இந்த அளவுக்கு நம்ம பொடியாக தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டார்டிங் வந்த வடிவேல் வாய்ஸை கேட்டுட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸும் கேட்கலாம். பிரெட் அல்வான்னு சொல்லிட்டு ரஸ்கில் பண்ணுறியடான்ட்டு. நம்ம ஏன் ரஸ்கில் பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரெட்டை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்படி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பார்த்து எடுக்கணுங்க. சப்போஸ் ஒரு ப்ரெட்டு தீஞ்சிட்டா கூட நம்ம அல்வாவில் கண்டிப்பாக அந்த தீஞ்ச ஸ்மெல் நமக்கு வரும். அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் ரஸ்க் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து முந்திரியை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 கப் 3 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் எதாக இருந்தாலும் ஓகே தான். கடலை எண்ணெய் மட்டும் வேணாம், அந்த ஸ்மெல் உங்களுக்கு அல்வாவில் வரும். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வைக்க வேண்டாம், அடுப்பு அணைச்சிருக்கும் போதே நீங்கள் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் அதை கிளறிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறிட்டே இருங்க. இந்த bread halwa செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸும் இதுக்கு ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கம்மி தான். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் இந்த பிரெட் அல்வான்னு சொல்லாமல் நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு 2 நிமிஷம் யோசிப்பாங்க, இது என்ன அல்வாவாக இருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப சுலபம் தான். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ரஸ்க்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு நமக்கு எப்படி தெரியும்னா, அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும். கலர் மாறி இருக்கணும். கோல்டன் ப்ரௌனில் உங்களுக்கு கலரும் மாறி இருக்கும். உங்களுக்கு அந்த ப்ரெட்டோட ஸ்மெல் நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருந்தால் நமக்கு ஓகே. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரஸ்கை போட்டு அளந்துக்கோங்க. அதே அளவு தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். 1:1 ரேஷியோவில் தான் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு கொஞ்சம் அது தண்ணி ட்ரை ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். 400 கிராம் ரஸ்க் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து 1 கிலோ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் சர்க்கரையும். ஹார்லிக்ஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த சர்க்கரை தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா அது சூடாகி கொதிக்கும் போது நம்ம அந்த ரஸ்க் இது கூட ஆட் பண்ணுவோம். அதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹார்லிக்ஸ் கலந்த உடனே அது வந்து இறுக ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக நம்ம ஆட் பண்ணும்போது ஹார்லிக்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ வந்து இது கூட நம்ம ஹார்லிக்ஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரஸ்க்கு ஃபுல்லாக இந்த ஹார்லிக்ஸ் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை வந்து கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ இதில் மெதுவாக நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ரஸ்கை சேர்த்துக்கலாம். ரஸ்கை ஆட் பண்ணதும் கட்டி இல்லாத மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்ல கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் தான் நம்ம வந்து நெய் சேர்த்தணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நெய்யை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நெய்யை வந்து ஃபுல்லாக இழுத்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சுலபமாக கல்யாண வீட்டு bread halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.